தீபாவளி திருநாளில் நரகாசுரன் கொல்லப்பட்ட நாகவே கிருஷ்ண பரமாத்மாவுக்கு நன்றி சொல்லவே இந்த தீபாவளி நாம கொண்டாடப்படுகிறோம் என்று நாம நினைத்திருக்கோம் அல்லவா? அந்நாளில்தான் ராவணனை கொன்று வனவாசத்தை முடித்த ராமரும் சீதை மற்றும் லக்ஷ்மணனும் அயோத்தி திரும்பிய நாளை மக்கள் விளக்கேற்றி கொண்டாடியதால் தீபாவளி உருவானது என்று சொல்லப்படுகிறது. இந்நாளில்தான் சக்தி ஸ்வரூபமான பார்வதி தேவி சிவனை நினைத்து வழிபட்டு அதன் பலனாக சிவபெருமானின் இடது பக்கம் உடம்பை பெற்று அர்த்தநாரியாகவும் அர்த்தநாரீஸ்வரராகவும் ஒன்றாகிய திருநாள் என்று இது கொண்டாடப்படுகிறது.
எல்லாருமே சிறப்பாக கொண்டாடப்படுகிறது தீபாவளி பண்டிகை.
தீபாவளியை தமிழ்நாட்டில் ஒரு நாள் கொண்டாடப்படுகிறோம். ஆனால் வடநாட்டில் 5 நாட்களாக கொண்டாடப்படுகின்றன. நரகாசுரனை சதுர்தசி என்று சொல்வார்கள். அமாவாசை முன்பு வரக்கூடிய திதி சதுர்தசி. இதன் காரணமாகத்தான் அந்த நாளில் தீபாவளி கொண்டாடப்படுகிறது. சதுர்தசி திதி அமாவாசை அன்று கிருஷ்ண பரமாத்மாவை நினைத்து அன்று மாலை லக்ஷ்மி குபேரர் பூஜை செய்து அனைத்து நலமும் பெறலாம். தீமைகள் மற்றும் இருளை அகற்றி நன்மை மற்றும் ஒளியின் வெற்றியை குறிக்கும் விதமாக தீபாவளி பண்டிகை நாம் கொண்டாடுகிறோம். இந்த தீபாவளி திருநாள் அன்று அதிகாலை 3 மணி முதல் 4:30 மணிக்குள் தலைக்கு எண்ணெய் தேய்த்து சீகக்காய் வைத்து தலைக்கு குளிக்க வேண்டும். இந்த நேரத்தில் நாம் குளித்தால் கங்கையில் குளித்த பலன் பெறலாம். எண்ணெயில் லக்ஷ்மி தேவியும், வெதவெதப்பின் சுடுநீரில் கங்கா தேவியும், சீகக்காய் தூளில் வாயு பகவானும் வாசம் செய்வதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றது. 4:30 மணிக்குள் குளித்துவிட்டு எல்லாரும் புத்தாடை அணிவித்து வீட்டையும் பூஜை அறையும் சுத்தம் செய்து பூஜை பண்ணணும். சிவலிங்கம் இருந்தால் அபிஷேகம் செய்து சிவபெருமான் பார்வதி தேவியின் படத்தை துடைத்து பூஜை பண்ணலாம். தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்யலாம். அன்றைய தினம் பலகாரங்கள், இட்லி, தோசை, வெற்றிலைப்பாக்கு, பால், பழங்கள், ஸ்வீட், பட்டாஸ் இதெல்லாம் வைத்து வழிபாடு செய்யலாம். இதையெல்லாம் காலை சூரிய உதயத்துக்கு முன்பு செய்ய வேண்டும். இப்படி நாம் தீபாவளியை கொண்டாடுவதன் மூலம் நமது வாழ்க்கையில் உள்ள இருளை நீக்கி ஒளியை கொடுக்கும். தீபாவளி என்னைக்கு வருது, கங்கா ஸ்நானக்கு உகந்த நேரம், பூஜைக்கான உகந்த நேரமெல்லாம் நம்ம பார்க்கலாம். இந்த வருடம் தீபாவளி அக்டோபர் 20ஆம் தேதி திங்கட்கிழமை வருகிறது. நம்ம கங்கா ஸ்நானம் செய்யும் உகந்த நேரம் பார்த்தீங்கன்னா 3 மணி முதல் 4:30 மணி வரை உள்ளது. இந்த நேரத்தில் நம்ம கங்கா ஸ்நானம் செய்தால் கங்கையில் குளித்த பலன் கிடைக்கும். பூஜை செய்ய உகந்த நேரம் அக்டோபர் 20ஆம் தேதி காலை 4 மணி முதல் 6 மணி வரை அல்லது 9:10 மணி முதல் 10:20 நிமிடம் வரை உள்ளது. இந்த இரண்டு நேரத்தில் நமக்கு எந்த நேரம் முடிகிறதோ அந்த நேரத்தில் நம் பூஜை செய்து இறைவனை பிரார்த்திக்கொண்டு நம் இல்லத்தில் இருக்கும் இருளை நீக்கி வெளிச்சம் பெறலாம். இந்த மாதிரியான ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம நிதிகா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். முருகா சரணம். அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.